அடிப்படை சுகாதார வசதிகளின்றி வாழ்வதென்பது பாரிய சவாலாகும். இந்த சவாலை தகர்த்தெறியும் வகையில் newsfirst மக்கள் shakthi 100 நாட்கள் செயற்திட்டத்தினூடாக பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் திருகோணமலை தோப்பூர் பாலத்தடிச்சேனை கிராமத்தில் மீள்குடியேறியுள்ளவர்களுக்கான ஆரம்ப கட்ட சுகாதார வசதிகளை newsfirst ஏற்படுத்தி கொடுத்துள்ளது.
தேடி வந்தாய் shakthi, உங்கள் வாழ்வை மாற்றுவோம் என்றாய் shakthi.
தோப்பூர் பாலத்தடிச்சேனை பகுதியில் ஆரம்பகட்ட சுகாதார வசதிகளின்றி வாழ்ந்த 3 குடும்பங்களுக்கு இந்த திட்டம் நேற்று கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் shakthi டிவி newsfirst உதவி முகாமையாளர் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். இதேவேளை இந்த செயற்திட்டத்திற்கு நிதி அனுசரணை வழங்கிய ஆஞ்சனா மரியதாசன் நம்பிக்கை நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் அன்டோனியா ஜோசப் கலந்து கொண்டிருந்தார்.
எங்களோட தமிழருக்கு வாழ்ந்த கஷ்டம் இருந்தால் அவருக்கு ஒற்றுமை இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி விட்டு தாங்கள் பெருசாகணும், தாங்கள் மந்திரியாக இருக்க வேணும், ஒப்போசிஷன் லீடராக இருக்க வேணும் என்ற எண்ணம் தான் இருக்கு. ஆனால் அவர்கள் நீங்கள் கஷ்டப்படுற காலத்தில் இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் ஓடி ஒழிச்சு கொண்டார். திடமனத்தோட உங்களோட வேலை கொண்டு நடத்துங்க. அதற்கு நிச்சயமாக newsfirst உதவி செய்வினோம்.
இதேவேளை இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மக்கள் தங்களின் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடினர்.
நியூஸ் ஃபர்ஸ்டில் கடமையாற்றும் அனைவருமே தலைவர்கள் தான். அவர்கள் செய்தி அறிக்கையிடுகிறார்கள், உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிகிறார்கள், உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே உங்களுடைய பிரதேசத்தில் தலைவர்களை வளர்க்கப் போகிறார்கள். இனிமேலும் நீங்கள் இவ்வாறு இருக்கப் போவதில்லை. உங்களுடைய பிரச்சனை வெளி உலகுக்கு தெரிய போகிறது. எனவே உங்களுடைய பிரதேசத்தில் வளரப்போகும் தலைவரூடாக உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் ஆராயப் போகிறோம்.
மக்கள் shakthi இல்லங்கள் தோறும் நிகழ்ச்சியினூடாக எங்களுடைய newsfirst குழுவினர் உங்களுடைய கிராமத்தை நாடி வந்திருந்தோம். newsfirst மக்கள் shakthi 100 நாட்கள் செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பல செயற்திட்டங்களில் இந்த மலசல கூடங்களை அமைத்துக் கொடுப்பதற்கான செயற்திட்டமும் தேர்ந்தெடுக்கப்பட்டது.
இதேவேளை இந்த பகுதியில் உள்ள மாணவர்களுக்கான புத்தகங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது மக்களால் நியூஸ் ஃபர்ஸ்டிற்கு நினைவு சின்னம் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.